ஓம்சக்தி. குருவடி சரணம், திருவடி சரணம். அருள் திரு அம்மா அவர்களின் நல்லாசியாலும் melmaruvathur அன்னை ஆதிபராசக்தியினுடைய பேரருளாலும் இன்று மார்கழி எட்டாவது பாடல் sakthi Thiruppavai. குத்து விளக்கெரிய கோட்டுக்கால் கட்டில் மேல் மெத்தென்ற மென்மலர்பூம் பள்ளி தனிற்கிடந்து மைத்துனன் நின்னை மருவுகின்ற நற்கனவை மன்றல் வினைமுடித்து நனவாக்கி கழிப்பதற்கு கொத்துமலர் பூங்குழலி கோதை மருவூராளை குறையிறந்து கேட்க வேளையொன்று வந்ததுகான் சக்தி அவள் கால் பிடித்துன் மைத்துனனை கைப்பிடிக்க செந்தமிழின் சொல்லாலே சேர்ந்தேலோர் எம்பாவாய். ஓம்சக்தி. இன்று sakthi Thiruppavai எட்டாவது பாடலில் மேல்மருவத்தூரில் வீற்றிருக்கின்ற கருணை தெய்வம் பரம்பொருள் ஆதிபராசக்தி ஸ்தூல வடிவத்திலே நடமாடும் தெய்வமாக விளங்கிய அருள் திரு அம்மா அவருடைய மலர் பாதங்களை பிடித்துக்கொள், சக்தி அவளுடைய காலை பிடித்துக்கொள், சக்தி அவருடைய மலர் பாதங்களை பிடித்துக்கொள், நீ உன்னுடைய மைத்துனனை கைப்பிடிப்பாய் என்று எளிமையான வழியை இந்த பாடல் கூறுகிறது. பாவையர்க்கு பாவையர்களெல்லாம் அதிகாலையிலே தூங்கிக் கொண்டிருக்கிறார்கள். குத்து விளக்கு லேசாக எரிந்து கொண்டிருக்கிறது. அங்கு அழகான மெத்தை விரிக்கப்பட்ட கட்டிலிலே இந்த இளம் பாவையர்கள் தூங்கிக் கொண்டு எதிர்கால கணவன் தன்னை மருவது போல தன்னோடு வந்து கட்டிலே இருப்பது போல அருமையான நல்ல கனவினை கண்டு கொண்டிருப்பார்கள். இந்த கனவானது நனவாக வேண்டும். அதற்கு என்ன செய்ய வேண்டும்? மன்றல் வினை முடித்து நனவாக்கி கழிப்பதற்கு கொத்துமலர் பூங்குழலி கோதை மருவூராளை குறையிறந்து கேட்க ஒரு வேலையொன்று வந்ததுகான். இந்த மார்கழி மாதத்திலே திருமணமாகாமல் திருமணத்திற்காக ஏங்கி நிற்கின்ற பாவையர்கள் தன் எதிர்கால கணவனை நினைத்து கட்டிலே அவன் தன்னருகில் இருப்பதாக மருவ மருவுவதாக கனவு காண்கின்றவர்கள் அந்த கனவெல்லாம் நனவாக வேண்டுமென்றால் melmaruvathur ஆதிபராசக்தியினுடைய மலர் பாதங்களை, அடுத்த அடுத்த அருள் திரு அடிகளாருடைய மலர் பாதங்களை நீங்கள் பிடித்து கொண்டால் நீங்கள் உங்களுடைய எதிர்கால கணவனுடைய மைத்துனனுடைய கையை பிடிப்பீர்கள். அம்மாவின் காலை பிடித்தால் மைத்துனனின் கையை பிடிக்கலாம். எளிமையான வழி.
அந்த மலர் பாதங்களுக்கு அவ்வளோ பெரிய ஆற்றல். இந்த மார்கழி மாதம் தன்னுடைய குறைகளையெல்லாம் வேண்டுவதற்கான ஒரு சிறந்த காலம். அதனால்தான் இந்த காலத்தில் அன்னை ஆதிபராசக்தி சக்தி மாலை அணியும் விழாவை கொடுத்த லட்சக்கணக்கான செவ்வாடை தொண்டர்கள் தன்னுடைய குறைகளையெல்லாம் குறையிறந்து கேட்க வேலையொன்று வந்ததுகான் இந்த வேலை. இந்த சக்தி மாலை அணியும் விழா அந்த குறைகளையெல்லாம் தன்னுடைய குறைகளையெல்லாம் வேண்டி அம்மாவிடம் கேட்பதற்கு அருமையான நாளாக இந்த நாள் அமைந்திருக்கிறது. ஆகையினால இந்த நாளிலே அன்னை ஆதிபராசக்தியுடைய மலர்பாதங்களை பிடித்து கொண்டு உங்களுடைய மைத்துனனை கைப்பிடியுங்கள் என்று சொல்லுகிறார்கள். மகளிருக்கெல்லாம் இந்த பாவையான இந்த பாவையர்களெல்லாம் இப்படி உறங்கா உறங்காமல் விழித்து விடியற்காலையிலே வாருங்கள் வாருங்கள் என்று தோழி அழைக்கின்றாள். அன்னை ஆதிபராசக்தியுடைய மலர்பாதங்களை நாம் தொழுது தொழும்போது குறையிறந்து கேட்க வேண்டும் அல்லவா? என்னென்ன கேட்க வேண்டும் என்று ஆயிரத்தெட்டு மலர்களிலே கூறப்பட்டிருக்கிறது. ஓம் வேண்டும் பொருளை தருவாய் போற்றிவோம். ஓம் சித்திகள் எட்டும் தருவாய் போற்றிவோம். ஓம் குருவாய் வந்தருள் தருவாய் போற்றிவோம். ஓம் ஆன்ம விளக்கம் தருவாய் போற்றிவோம். ஓம் வேண்டிய வெற்றி தருவாய் போற்றிவோம். ஓம் மங்களம் எல்லாம் தருவாய் போற்றிவோம். ஓம் சக்தினின் திருவடி தருவாய் போற்றிவோம். ஓம் தனமும் கல்வியும் தருவாய் போற்றிவோம். ஓம் தளரா மனத்தை தருவாய் போற்றிவோம். ஓம் தெய்வ வடிவும் தருவாய் போற்றிவோம். ஓம் கரும சித்திகள் தருவாய் போற்றிவோம். இப்படி இதையெல்லாம் தருவாய் தருவாய் என்று வேண்டும். இதையெல்லாம் வந்து எதிர்கால வாழ்க்கைக்கான விண்ணப்பங்கள் அம்மா கிட்ட. இதே போல நூற்றி எட்டு போற்றி திருவில் ஓம் நிம்மதி தருவாய் போற்றிவோம், ஓம் கருத்தொளி தருவாய் போற்றிவோம், ஓம் அன்பொழி கொடுப்பாய் போற்றிவோம், ஓம் உயர்நிதி தருவாய் போற்றிவோம் என்று அம்மாவை வேண்ட வேண்டும். அப்படி வேண்டுகின்ற பொழுது அன்னை ஆதிபராசக்தி மனமிறங்கி இந்த மார்கழி மாதத்திலே இந்த மகளிரெல்லாம் இப்படி விடியற்காலையிலே எழுந்து அன்னை ஆதிபராசக்தி ஆகிய திரு அடிகளாருடைய மலர்பாதங்களை பிடித்து கொண்டால் அவர்கள் பெருங்கருணை செய்து நீங்கள் உங்களுடைய மைத்துனனை கைப்பிடிக்க அருமையான வாய்ப்பை அம்மா உடனே ஏற்படுத்தி கொடுப்பாள். உங்களுடைய கோரிக்கைகளெல்லாம் நிறைவேறும், உங்கள் குறைகளெல்லாம் தீரும் என்று இந்த பாவையர்களை நோக்கி இந்த தோழி சொல்லி, விரைவிலே நீங்கள் எழுந்து வாருங்கள், நாமெல்லாம் melmaruvathur கோயிலுக்கு போய் சேரலாம் என்று அழைக்கின்றாள். ஓம் சக்தி.